இந்த வெப்பாலையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதை பார்த்துட்டு வெப்பாலை இலைகள் வேணும், செடிகள் வேணும், கட்டிங்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. செடிகள் வந்து கிடைக்காது. அது வந்து ஏதோ ஒரு செடிகள் அது பக்கத்தில் வளர்ந்துருந்தா எடுத்து கொடுக்கலாம். கட்டிங்ஸ் வாங்கிக்கலாம், இலைகள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து மொத்தமாக ஆர்டர் எடுத்து தான் போட முடியுங்க. ஏன்னா இந்த மலைக்கு போகிறதுக்கு 15 கிலோமீட்டர் நம்ம ஊர்லேருந்து கடந்து போகணும். அதனால் மொத்தமாக ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் பறிச்சுட்டு வந்து போடுறது தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் யார் யாருக்கு வேணுமோ அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விட்ருங்க. அவங்களுக்கு தனியாக நான் எழுதி வச்சிடுறேன். எப்படியும் ஒரு வாரம் அந்த மாதிரி கூட ஆகலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒட்டுக்காக தான் அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் கேட்டிங்கனாலும் ரொம்ப லேட்டாகும். அதுக்கு முன்னாடியே அந்த ஒரு வாரத்துக்குள்ளே யார் யார் ஆர்டர் போடுறீங்களோ அவங்களுக்கு நான் பறிச்சுட்டு வந்து இலைகளாவோ கட்டிங்ஸாவோ இல்லை விதைகள் வேணுனாலும் விதைகளாகவும் அனுப்புகிறேன். ஆனால் செடிகள் மட்டும் கிடைக்காது. எனக்கு மட்டும் 2 செடிகள் எடுத்து வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த இடத்துல செடிகள் இருந்தால் அனுப்புகிறேன். அப்படி இல்லைன்னா கட்டிங்ஸ் விதைகள் வாங்கிக்கலாம். சரிங்களா? வேணுன்றவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா?